கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அற்புதமான ஜனவரி மாதத்தின் 13ஆம் தேதி சனிக்கிழமை உங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் வாழ்த்துகின்றோம். பிரியமானவர்களே, இதனால் ஒரு இனிய நாள். இது ஆண்டவர் நமக்காகவே படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் இயேசு சுவாமி நம்மை அபாரமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். The book of Proverbs chapter 13 verse 5. நீதிமான் பொய் பேச்சை வெறுக்கிறான். A righteous man hateth lying. நீதிமான் பொய் பேச்சை வெறுக்கிறான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பலவிதமான பேச்சு வழக்கங்கள் இந்த பூமியில் இருக்கின்றன. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பேச்சு வழக்கங்கள் பழக்கங்கள் உடையவர்களாக இருக்கிறார்கள். சிலர் கேலியாக பேசுவார்கள், சிலர் கிண்டலாக பேசுவார்கள், சிலர் சிரிப்பாக பேசுவார்கள், சிலர் கோபமாக பேசுவார்கள், சிலர் இனிமையாக பேசுவார்கள், சிலர் உரத்த குரலில் பேசுவார்கள், சிலர் மௌனமாக பேசுவார்கள், சிலர் சாதாரணமாக பேசுவார்கள், சிலர் எப்பொழுது பேசினாலும் துக்கமுகமாய் பேசுவார்கள். பாருங்கள், இங்கே ஒரு விதமான பேச்சு இருக்கிறது. இது பொய் பேச்சு. சிலர் சொல்வார்கள், எப்பொழுதும் நான் உண்மை பேசுகிறேன் என்று சொல்வார்கள். ஆனால் வாய் நிறைய எப்பொழுதும் பொய் இருக்கும். சிலர் எப்பொழுது பேசினாலும் உண்மையே பேசுவார்கள். சிலர் உண்மையும் பேசுவார்கள், சிலர் பொய்யும் பேசுவார்கள், சிலர் பொய் மட்டுமே பேசுவார்கள். பல நேரங்களிலே பல மனிதர்கள் பேச்சுவார்த்தைகளை பல்வேறு விதங்களிலே பல்வேறு முறைகளிலே அவர்கள் ரசிக்கிறார்கள். உண்மையான பேச்சை ரசிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். சற்று திரித்து அழகூட்டப்பட்டு மெருகேற்றப்பட்ட பேச்சுக்களையும் ரசிக்க சிலர் இருக்கிறார்கள். முக்கியமாய் பொய் பேச்சை ரசிக்கிறவர்கள் பலர் இருக்கிறார்கள். பைபிள் சொல்லுகிறது, நீதிமான் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தாவியின் அபிஷேகம் பண்ணப்பட்டு திருவிருந்திலே பங்கெடுக்கிற கர்த்தருடைய ஊழியத்தை தாங்குகிற நீதிமான். இப்படிப்பட்ட மனிதன் தன்னை பார்த்து பலரும் கதைகள் சொல்ல வரும்பொழுது வீடு தேடி வருகிறார்கள். உங்களுக்கு தெரியுமா என்று ஆரம்பிக்கிறார்கள். ஒரு நீதிமானா இருக்கும் பட்சத்தில் நீதிமான் பொய் பேச்சை ரசிக்க மாட்டான். பொய் பேச்சை பைபிள் சொல்லுகிறது, நீதிமான் வெறுக்கிறான், ரசிக்க மாட்டான் என்று மட்டுமல்ல, பொய் பேச்சை பேசுகிறவர்களையும் அந்த பேச்சையும் நீதிமான் வெறுக்கிறான். A righteous man hateth lying. நன்றாக கவனிக்கணும். பல நேரங்களில் நான் பொய் பேசுறதே இல்லைங்க, என்கிட்ட வந்து கதை சொல்கிறாங்க, என்னமோ தெரியல, எல்லாருக்கும் என்னை பிடிச்சிருக்கு போல சர்ச்சில், அதனால என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் என்ன செய்வேன், நான் கேட்க மட்டும்தான் செய்கிறேன். நீ நீதிமான் அல்ல. நீதிமான் என்று சொன்னால் பொய் பேச்சை வெறுக்கிறவன். ஐயா, நான் என்ன செய்ய முடியும்? வெறுத்து விடுங்கள். பாவத்தை எப்படி வெறுக்கிறீர்களோ, பொல்லாப்பை எப்படி வெறுக்கிறீர்களோ, சாத்தானை எப்படி வெறுக்கிறீர்களோ, அருவருப்பை எப்படி வெறுக்கிறீர்களோ, அப்படியே பொய்யையும் பொய்யை பேசுகிறவர்களை வெறுக்க வேண்டும். வேறு வழியே இல்லை. காரணம், பைபிள் அப்படித்தானே நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நீதிமான்கள் என்று நாம் விசுவாசிக்கிறோம். அப்படியானால் இந்த பூமியில் யாராக இருக்கட்டும், நல்லவரோ கெட்டவரோ, கிறித்தவரோ கிறித்தவர் அல்லாதவரோ, குடும்பத்தினரோ, சபையில் உள்ளவர்களோ, சமுதாயத்தில் உள்ளவர்களோ, கூட வேலை பார்க்கிறவர்களோ, யாராக வேண்டுமென்றால் இருக்கட்டும், பொய் பொய் தானே. பொய்யை ரசிக்க வேண்டாம், பொய்யை வெறுப்போம். அதுதான் நீதிமான்களின் குணம். பொய் பேசுகிறவர்களுக்கு புத்திமதி சொல்லுவோம். கேட்டால் பாருங்கள், இல்லாவிட்டால் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. இந்த நாள் ஒரு இனிய நாள்.
என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை உதவி நீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.
நன்றி நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா.